நிலவை கொண்டு வா கட்டிலில் கட்டி வை, மேகம் கொண்டு வா மெத்தை போட்டு வை. நிலவை பிடித்தேன் கட்டிலில் கட்டினேன், மேகம் பிடித்தேன் மெத்தை விரித்தேன்.
என்ன வாய்ஸ் அது?
காயமும் சூரியனை கடலுக்குள் பூட்டி வை, இரவு தொடங்கிட இந்திரனை காவல் வை. காயமும் சூரியனை கடலுக்குள் பூட்டினேன், இரவு தொடங்கிட இந்திரனை நம்பினேன். என்று முதல் இரவு.
அட பாவீங்களா, டப்பிங் பண்ணோன்னு வேற லெவல்ரா நீங்க. நிஜமாவே இந்த நிலைமை எதிர்க்க கூட வரக்கூடாது. அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
மேடம் மேடம் மேடம், லைன்ல நில்லுங்க. நீங்க பாட்டுக்கு போறீங்க, லைன்ல நில்லுங்க madam.
Hello mister, ladies first.
Ladies ஃபர்ஸ்டா? லேடிஸ் எல்லாம் எதுக்கு மேடம் வெளியே வரீங்க? வீட்டில் உட்காந்து சமைச்சுக்கிட்டு பாத்திரம் கழுவிக்கிட்டு துணி துவச்சு போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்கு வெளியே வரீங்க?
ஏன் லேடிஸ்னா வீட்டு வேலை பார்த்துட்டு தான் இருக்கணுமா? ஆணும் பொண்ணும் சமம்.
என்ன மேடம் சொன்னீங்க?
ஆணும் பொண்ணும் சமம்.
அப்புறம் என்ன மேடம் லேடிஸ் ஃபர்ஸ்ட்? மூடிட்டு லைன்ல நில்லுங்க மேடம். ஆணும் பெண்ணும் சமமா, அப்புறம் லேடிஸ் ஃபர்ஸ்ட்.
வேற லெவல்ரா. நிறைய பேர் இப்படித்தாங்க, இப்படித்தான்.
காலேஜுக்கு போனா இந்த ஹெச்ஓடி தாயோட ஒரே அக்க போரா இருக்கு, மூடையே ஸ்பாயில் பண்ணிடுறான். கொஞ்ச நேரம் கிளிகிழிப்பு ஏதாவது பார்ப்போம், அப்பதான் டென்ஷன் குறையும்.
அண்ணா, உன் ஃபோன் கொஞ்ச நேரம் கொடுண்ணா, சிலபஸ்ல கொஞ்சம் டவுட் இருக்கு, பார்க்கணும்.
சரி பார்த்துட்டு கொடுடா. டிவிலையாவது கொஞ்ச நேரம் பார்ப்போம். ச்சே, நம்ம தம்பி உள்ள படிச்சுட்டு இருக்கான். அவன் காதுல இந்த மாதிரியான வல்கரான லிரிக்ஸ்லாம் விழுந்தா என்ன ஆகுறது? நம்ம தம்பி கெட்டு போயிடுவானே.
Yes, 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 yes.
பாவீங்களா? சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
இன்ஸ்டாகிராம் நண்பர்களே, நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு இப்ப புது போன் ஒண்ணு வாங்கியிருக்கோம். இன்ஃபுளுன்ஸ் லோல் பாண்டி இந்த போன் பேர் வந்து
லோல் பாண்டியா? புது வகையான போனா இருக்கும்.
பாருங்க, இதுதான் இது தமிழக அரசுல இருந்து கொடுத்த இது வாலிபால் நெட்டு. வாலிபால் நெட்டு எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஏய் குருச்சுடா.
பாருங்க, இது வாலிபால் நெட்டா. வாலிபால் நெட் எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. அவரு அங்க பிடிக்கிறாரு, இவரு இங்கிட்டு பிடிக்கிறாரு. ஏய் இல்லப்பா இல்லையா?
தமிழ்நாடு அரசு தாக்கப்பட்டது.
பாருங்க, நெட் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதுதான் வாலிபால் நெட்டு. இதுல எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. இதுதான் திராவிட மாடல். பாருங்க, இது பாருங்க, உங்களுக்கு முழுசாவே காமிக்க. வாலிபால பாருங்க, வாலிபால் நெட். இதை இது 2 நாள் மழைக்கு தாங்குமான்னு தெரியல. மழை பேஞ்சு இப்படியே வச்சுன்னு வச்சுக்கோங்க, இத்து போயிடும். இழுத்தா ஒரே அடியா தெரிஞ்சுட்டு போயிடும். தார்பாயில கட்டிருக்காங்க. தார்பாய் பாருங்க.
அட பாவிங்களா, சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, பாக்குறவங்களுக்கே புரிஞ்சிரும் நிலைமை.
ஹலோ மாமி.
சொல்லு மாமி.
அன்னைக்கு ஒரு வீடியோ லிங்க் கேட்டியே, அந்த லிங்க் கிடைச்சிருச்சு மாமி.
சாமியே சரணம், சாமியே சரணம். நான் ஐயப்பனுக்கு மாலை போட்டு இருக்கேன். இனிமேல் இந்த மாதிரி தப்பா பேசாதீங்க சாமி.
மேடம், இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
இது ஆக்ஷன் மேடம், ஆக்ஷன்.
மாலை கழட்டின பிறகு இவன் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுவான்னு எனக்கு தானே தெரியும். டே மச்சானங்களா, இன்னைக்கு என் பர்த்டே ட்ரீட்டு, யாருக்கு என்ன வேணுமோ சாப்பிடுங்கடா.
அண்ணே எனக்கு 3 எக் பப்ஸ் ஒரு பெப்சி.
எனக்கு 4 சிக்கன் பப்ஸ் ஒரு கொக்கோ கோலா.
ஐயப்ப சாமி உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு பால் மட்டும் போதும்.
அண்ணே சாமிக்கு சூடா ஒரு பால் போட்டு சில்லுன்னு கொடுங்க. இந்தா மாமே காணிக்க. வரும்போது 2 கிலோ திருநெல்வேலி அல்வா, 1 கிலோ நேந்திரம்பழ சிப்ஸ் வாங்கிட்டு வா சாமி.
கொடுக்கிறது 50 ரூபாய் காணிக்க. இதுல 2 கிலோ அல்வா, 1 கிலோ சிப்ஸ்.
உங்க கேங்ல சபரிமலைக்கு போறவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா மறக்காம டேக் பண்ணி விட்டுருங்க.
ஒரு பையன் வராங்கல்ல உங்க ஃபியூச்சர்ல, அவங்கள நீங்க எப்படி எல்லாம் பாத்துப்பீங்க? இப்படி பாத்துப்பேன்க்கா. அது என்ன இப்படி பாத்துப்பேன்? பாக்குறவங்களுக்கு புரியும்க்கா.
எனக்கு புரியல, உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா எனக்கும் சொல்லுங்க, என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன்.